Thaiveedu, Jan 2026. மின்சார நிழல் என்ற சொல்லே ஒரு புதிய பின்னவீன சின்னமாக கருதப்படலாம். எழுதி வாசிப்பவர் ஏ. நஸ்புல்லா. மின்சார நிழல் என்ற சொல்லே ஒரு புதிய பின்னவீன சின்னமாக கருதப்படலாம். பாரம்பரிய கவிதைகளில் நிழல் என்பது உடல், சூரியன், நிலவு போன்ற இயற்கை சுடர்களுடன் தொடர்புபடுத்தப்பட்டது. மின்சார நிழல் என்பது மொபைல் திரை, எலக்ட்ரானிக்கல் சாதனங்களின் வெளிச்சம் மூலம் உருவாகும் நிழல் என்பதால் அது இயற்கை உலகிலிருந்து விலகிச் செல்கிறது. இதனால் பின்னவீன கவிதைகளில் இயற்கை மற்றும் செயற்கை இடையிலான முரண்பாடு புதிய வெளிப்பாடுகளை பெறும். இது மனிதரின் காலநிலையையும் உறவுகளையும் பிரதிபலிக்கும். இயற்கை வெளிச்சம் மறைந்து மின் வெளிச்சம் ஆளும் காலத்தில் மின்சார நிழல் மனிதர் இயற்கையிலிருந்து விலகிப்போன நிலையை சுட்டிக்காட்டும். கவிதைகளில் இது செயற்கையான பாசம், பாசாங்கான உறவுகள், ஆழமான தனிமை ஆகியவற்றின் உருவமாக மாறும். பின்னவீன சிந்தனையின் முக்கிய அம்சமான முரண்பாடும் மாயையும் இச்சொல்லில் உள்ளன. மின்சார நிழல் உண்மையானதா மாயையானதா என்பது கேள்வியாகும். ஒரு புறம் அது வெளிச்சம் தருகிறது, மறுபுறம் நம்மை இருட்டில் தள்ளுகிறது. இந்த இரட்டை நிலையை பின்னவீனத்தின் இயல்பை பிரதிபலிக்கிறது. மொழியின் வளர்ச்சியில் இது தாக்கம் செலுத்தும். மின்சார நிழல் போன்ற சொற்கள் புதிய பின்னவீன தமிழ் செயற்பாட்டை உருவாக்கும். இனி கவிதைகள் செயற்கை மட்டும் சித்தரிக்காது டிஜிட்டல் உலகில் உருவகங்களையும் அடையாளங்களையும் உள்வாங்கிக் கொள்ளும். எதிர்காலத்தில் மின்சார நிழல் என்பது தனிமை, உடைந்த உறவு, செயற்கை வெளிச்சத்தில் வாழும் மனிதரின் நிலையின்மை ஆகியவற்றை குறிக்கும் அடையாளமாக கவிதைகளில் தோன்றும். இது ஒரு தலைமுறை உருவாக்கமாக மாறி பின்னவீன கவிதைகளில் மறுபடியும் பல கோணங்களில் விரிந்து எழுதப்படும் வாய்ப்பு அதிகம். மின்சார நிழல் போன்ற உருவகங்களை, தனிமை, செயற்கை வெளிச்சம் போன்றவற்றை பின்னவீனத்துவ கவிதைகளில் பயன்படுத்தும் சாத்தியமான சமகால தமிழ் கவிஞர்கள் சிலரை இங்கு குறிப்பிடுகிறேன். சமகால தமிழ் கவிதை, குறிப்பாக பின்னவீனத்துவ பாதையில் பயணித்த கவிதைகள், பழைய இயற்கை உருவகங்களையும் பாரம்பரிய சின்னங்களையும் மீறி டிஜிட்டல் உலகின் பிம்பங்களை உள்வாங்க தொடங்கியுள்ளன. இந்த நிலையில் மின்சார நிழல் போன்ற உருவகங்கள் செயற்கை வெளிச்சத்தின் கீழ் வாழும் தனிமை, செயற்கை உறவுகள், அல்காரிதமாதல், கட்டுப்படும் சுதந்திரம், இணையதளத்தின் உருவாகும் அடையாளங்கள் போன்ற நவீன நிலைகளை குறிக்கின்றன.
யுவன் சந்திரசேகர் நவீன தமிழ் கவிதையின் பிந்தைய கட்டத்தை போஸ்ட் மாடர்ன் அழகில் என சுட்டிக்காட்டியவராக பார்க்கப்படுகிறார். அவரது கவிதைகளில் இணையதள சின்னங்கள், நகர வாழ்க்கையின் செயற்கைத்தன்மை, தகவல் தொடர்பு ஆகியவை புதிய உருவகங்களாக நுழைகின்றன. சுகிர்தராணி தலித் பெண் வாழ்வின் சிதைவுகளை பாசாங்கான உலகின் செயற்கை வெளிச்சத்தில் வைத்துச் சொல்லும் கவிஞராக திகழ்கிறார். சல்மா தனிமையையும் பெண்ணிய போராட்டம் இணைய கலாச்சாரத்தோடு இணைக்கும் குரலாக உள்ளார். இவர்கள் கவிதைகளில் மின்சார நிழல் என்னும் சொல் நேரடியாக வந்திருக்காவிட்டாலும் அதன் உணர்ச்சி டிஜிட்டல் வாழ்க்கையின் இருள் அடிக்கடி வெளிப்படுகிறது. ஈழத்து பின்னவீன கவிஞர்கள் இந்த உருவக பரிணாமத்தை மேலும் தனித்துவமாக்குகின்றனர். ரியாஸ் குரானா, ஏ. நஸ்புல்லா போன்ற கவிஞர்கள் போரையும் இடம்பெயர்ச்சியையும் நவீன வாழ்வின் சிதைவோடு ஒன்றிணைத்து புதுமையான உருவகங்களை உருவாக்கியுள்ளனர். ஏ. நஸ்புல்லா கவிதைகளில் வரும் வரிகள் அசைவற்ற ஆனால் உண்மையான படிமங்கள் மின்சார நிழல் போன்ற சொல்லாடலுக்கு துணையாகின்றன. குரானா கவிதைகளில் போர், நகரம், விளம்பரம், இரவு வண்டிகள் ஆகியவை நிழலின் புதிய வடிவங்களை உருவாக்குகின்றன. இவை செயற்கை வெளிச்சத்தில் உற்பத்தியாகும் வாழ்க்கையை பின்னவீன தன்மையில் வெளிப்படுத்துகின்றன. மேலும் சமீபத்திய ஈழத்து தலைமுறை கவிஞர்களான வியன் சோய், அருண்குமார் நாவலர், முகிலன் ஆகியோர் இணைய உலகின் சிதைவுகளை வெளிநாட்டு இடப்பெயர்ச்சியின் பிளவுகளோடு இணைத்து கவிதைகளை எழுதி வருகின்றனர். இவர்களது கவிதைகளில் டிஜிட்டல் உருவகங்கள், ப்ளூ ஸ்கிரீன், பிக்சல் நிலவு, ஆன்லைன் தனிமை அனைத்தும் மின்சார நிழல் என்னும் சின்னத்தை பல கோணங்களில் விரிவாக்குகின்றன. மின்சார நிழல் என்பது பாரம்பரிய கவிதைகளில் இல்லாத செயற்கை வெளிச்சம் நிழல். இது இயற்கை வெளிச்சத்தில் தோன்றும் நிழலை விட வெப்பமற்றது, உயிரற்றது. அதனால் இது மனிதரின் நவீன தனிமையை, பாசாங்கான உறவுகளை, உண்மையை மறைக்கும் செயற்கை உலகத்தை பிரதிபலிக்கிறது. இந்திய தமிழ் கவிஞர்களும் ஈழத்து தமிழ் கவிஞர்களும் இந்த உருவகத்தை தங்களின் பின்னவீன சோதனைகளில் பயன்படுத்தும் போது அது ஒரு தலைமுறை அடையாளமாக சொல்லாக மாறுகிறது. மின்சார நிழல் என்ற சொல்லாடல் சமகால பின்னவீன தமிழ் கவிதைகளின் புதிய சின்னமாக மாறுவதற்கான அடித்தளத்தை ஏற்கனவே பெற்றுவிட்டது. இந்திய தமிழிலும் ஈழத்து தமிழிலும் எழுதும் கவிஞர்கள் டிஜிட்டல் உலகம், செயற்கை வெளிச்சம், தனிமை, சிதைந்த அடையாளம் ஆகியவற்றை மையமாக கொண்டு எழுதும் இடத்தில் இந்த உருவகம் மைய சின்னமாக திகழப்போகிறது. பாரம்பரிய நிழலை இயற்கையுடன் இணைத்த கவிஞர்களைப் போல இன்றைய கவிஞர்கள் நிழலை மின்சாரத்துடன் இணைத்த மனித வாழ்வின் புதிய இருளை வெளிப்படுத்துகிறார்கள். இங்கு இரு கவிஞர்கள் குறித்து பேசலாம். பொன்முகலி கவிதை. முன்பு ஒரு முறை யாரும் அதிகம் புழங்காத சாலையில் தீயாய் எரிந்த சரக்கொன்றை மரத்தின் நிழலில் வண்டியை நிறுத்திவிட்டு போவோர் வருவோர் என்னை வினோதமாய் பார்ப்பதை பொருட்படுத்தாது விம்மி விம்மி அழுதேன். இன்று அந்த சாலையில் இருந்து நெடுந்தொலைவு வந்துவிட்டேன். நினைவுகளுக்கும் நரை கூடிவிட்டது. ஆனால் பயணிக்கிற சாலைகளில் அபூர்வமாய் தென்படுகிற கொன்றைகள் அன்று போலவே இன்றும் எரிகிறது. யாரேனும் எப்போதேனும் அதனடியில் நின்று அழுகிறபோது அது தன் மலர்களில் சிலதை அவர்கள் மேல் தூவி, ஞானம் என்பது ஆசைகளுக்கு அஞ்சுவதில்லை, அது கொடுக்கும் வலிகளுக்கு அஞ்சுவது. ஏ. நஸ்புல்லா கவிதை. இரவை வாகனமாய் நினைத்து ஏறுகிறேன். இரவை வாகனமாய் மாற்றி ஏறுகிறேன். அதன் சக்கரங்கள் நட்சத்திரங்கள், அதன் ஹெட்லைட் ஒரு தவறான நிலவின் ஒளி. இருட்டின் இருக்கையில் நினைவுகள் பயணிகளாய் அமர்ந்திருக்கின்றன. சிலர் பெயர் சொல்ல மறுக்கின்றனர், சிலர் முகம் மறைத்து கொள்கின்றனர். சாலைகள் தெரியவில்லை, ஆனால் இருளின் சப்தம் வழிகாட்டியாக மாறுகிறது. நான் இறங்கும் தருணத்தில் இரவு என்னை நினைவில்லா பாதையில் தள்ளுகிறது. அங்கு நான் தான் எனக்கு தெரியாத அந்நியனாய் நிற்கின்றேன். மின்சார நிழல், பொன்முகலி மற்றும் ஏ. நஸ்புல்லா கவிதைகளில் பின்னவீனத்துவ உருவாக்கம் நுட்பமாக வெளிப்படுகிறது. வழக்கமான நேர்முக கருத்தாக்கலிலிருந்து விலகி காட்சி சூழலை மிக தெளிவாக காட்டும் அழகிய உருவகக் கவிதைகளாக இவை அமைகின்றன. நிழல் என்ற சொல்லே தமிழ் கவிதையில் நீண்ட வரலாற்றை கொண்டது. சங்க இலக்கியத்தில் நிழல் என்பது இயற்கையுடன், உடலுடன், ஒற்றுமையுடன் வாழ்வின் உடன்பிறப்பாகவும் திகழ்ந்த பின்னாளில் நிழல் தனிமை, வெறுமை, மரணம், காதல், ஒளியின் பக்கவிளைவு என பல்வேறு வடிவங்களில் மீண்டும் மீண்டும் கவிஞர்களின் கையிலேயே மாறியது. இன்றைய காலத்தில் நிழல் இயற்கை வெளிச்சத்தில் மட்டும் உருவாகவில்லை. இயற்கை ஒளியின் வெடிப்பு, மொபைல் திரை, மின்விளக்கு, டிஜிட்டல் உலகின் பிக்சல்கள் இவையெல்லாம் மனித வாழ்வின் புதிய இருளையும் புதிய நிழலையும் உருவாக்குகின்றன. அதுவே மின்சார நிழல் எனப்படும்.
இந்த தேடல் அல்லது ஆய்வு பொன்முகலியின் கவிதைகளையும் ஏ. நஸ்புல்லாஹிவின் கவிதைகளையும் முக்கியமாக பார்க்கின்றது. இரண்டு கவிதைகளிலும் மின்சார நிழல் என்ற சொல்லாடல் வெளிப்படையாக வரவில்லை. அவற்றின் உள்ளமைப்பிலும் உருவக பரிணாமங்களிலும் காட்சி திட்டங்களிலும் மின்சார நிழலின் உணர்வு ஆழமாக குடியிருக்கும். பொன்முகலியின் கவிதை இயற்கை வெளிச்சத்திலிருந்து செயற்கை நினைவுகளுக்கான பயணம். பொன்முகலி தனது கவிதையில் கொன்றை மரத்தின் கீழ் அழுது கொண்டிருக்கும் ஒரு தனி மனிதரை சித்தரிக்கிறார். சரக்கொன்றை மரத்தின் நிழலில் வண்டியை நிறுத்திவிட்டு என்ற வரியில் இயற்கையின் அடையாளமாக நிழல் வரும். அது ஒரு சாதாரண நிழல் அல்ல, தீப்பொறி போல எரிகிற கொன்றை மலர்களின் சாயலில் உருவாகும் நிழல். இதன் வழியாக செயற்கை தானே மனிதனின் உள்ளுணர்வுகளுடன் சதி செய்கிறது. ஆனால் கவிதை முன்னேறும் போது அந்த அனுபவம் நினைவாக மாறுகிறது. நினைவுகளுக்கும் நரை கூடிவிட்டது என்ற கவிஞர் சொல்வதான வழியாக நிழல் என்பது காலத்தால் பாதிக்கப்பட்ட நினைவின் சின்னமாகிறது. நவீன வாழ்வில் நினைவு இயற்கையின் சுவடுகளில் மட்டுமல்லாமல் செயற்கை உலகின் பதிவு சாதனங்களிலும் புகைப்படம், வீடியோ, டிஜிட்டல் டைம் ஸ்டாம்ப் என அடையாளம் பெறுகிறது. பொன்முகலியின் கொன்றை நிழல் இன்று நாம் எடுத்தும் புகைப்படங்களில் பிக்சல் நிழலாக மாறுகிறது. அழுகை, துக்கம், வெறுமை போன்றவை இனி கண்ணீரின் சுவடுகளில் மட்டுமல்ல, சேமிப்பு நினைவகத்தில் சிக்கிக்கொள்கின்றன. இங்கு இயற்கை நிழல் மின்சார நிழலில் முன்னோடியாக காணப்படுகிறது. அதே சமயம் கவிதையின் முடிவில் ஞானம் என்பது ஆசைகளுக்கு அஞ்சுவதில்லை, அது கொடுக்கும் வழிகளுக்கு அஞ்சுவது என்ற வரிகள் வெளிப்படும் போது நிழல் ஒரு கற்பித்தல், ஒரு அறிவுரை வழங்கும் சின்னமாகிறது. இந்த அறிவுரையே பின்னவீன வாசிப்பில் மின்சார நிழல் என்று விளங்குகிறது. ஏனெனில் டிஜிட்டல் யுகத்தில் நிழல் என்பதே மனிதரை தொடர்ந்து உளவிடும் அல்காகிதம் போலவும் அவரின் தனிமையையும் கற்றுக்கொள்ளும் செயற்கை கருவியாகவும் இருக்கிறது. ஏ. நஸ்புல்லாஹ்வின் கவிதை தொடக்கமே அதிசயமானது. இரவை வாகனமாக மாற்றி ஏறுகிறேன். இங்கு இரவு ஒரு வாகனமாகிறது. அதற்கு சக்கரங்கள், நட்சத்திரங்கள், ஹெட்லைட், ஒரு தவறான நினைவின் ஒளி. இதுவே மின்சார நிழலின் மையக்காட்சி. ஏனெனில் வாகனம், சக்கரம், ஹெட்லைட் ஆகியவை அனைத்தும் செயற்கை பொருட்கள். அவை இங்கு இயற்கையுடன் கலந்து புதிய உருவகங்களை உருவாக்குகின்றன. நட்சத்திரங்கள் சக்கரங்களாக மாறும்போது வானம் ஒரு சாலையாகிறது. நிலவு ஹெட்லைட்டாக மாறும்போது இரவு முழுவதும் இயற்கை வெளிச்சத்தால் வழிநடத்தப்படுகிறது. இதுவே மின்சார நிழல் உருவாகும் உலகம்.
கவிதையின் நடுப்பகுதியில் இருட்டின் இருக்கையில் நினைவுகள் பயணிகளாய் அமர்ந்திருக்கின்றன என்று வரும் இந்த இருட்டு என்பது சாதாரண இயற்கை இருளல்ல. அது ஒரு வாகனத்தின் உள்ளிருள். அந்த வாகனமே மனிதரின் மனச்சாட்சி. இங்கும் மின்சார நிழல் நுழைகிறது. இன்று நாம் பயணிக்கும் வாகனங்கள் அனைத்தும் GPS, திரை, விளக்கு, சத்தமாகியவற்றால் நிரம்பிய அந்த வாகனம் நம்முடைய நினைவுகள் பயணிகளாக அமர்கின்றன. சிலர் பெயரைச் சொல்ல மறுக்கின்றனர், சிலர் முகம் மறைக்கின்றனர். இதுவே டிஜிட்டல் வாழ்க்கையின் அவதார் தன்மை. பெயரற்ற முகமற்ற இருப்புக்கள் நிழல் இங்கு ஒரு தரவாக மாறுகிறது. கவிதையின் முடிவில் நான் இறங்கும் தருணத்தில் இரவு என்னை நினைவில்லா பாதையில் தள்ளுகிறது என்று வரும் இது மின்சார நிழலின் உச்சகட்ட உருவாக்கமாகும். டிஜிட்டல் உலகில் வாழும் மனிதர் எப்போதும் தம்மையே அறியாத அந்நியராகி நிற்கின்றனர். ஒவ்வொரு சொல்லிலும் மரபிலும் அவர் நினைவில் பாதையில் தள்ளப்படுகிறார். இந்த இரண்டு கவிதைகளிலும் மின்சார நிழல் வெளிப்படையாக சொல்லப்படவில்லை. ஆனால் அதன் காட்சி அங்கே நிழல் போலவே தங்கியிருக்கிறது. பொன்முகலியின் கவிதையில் கொன்றை நிழல் ஒரு நினைவின் உருவமாக மாறுகிறது. அந்த நினைவே இன்று டிஜிட்டல் நிழலாக மாறுகிறது. ஏ. நஸ்புல்லாஹின் கவிதையில் இரவு வாகனமாகிறது. அந்த வாகனத்தின் ஹெட்லைட், சக்கரம், கண்ணாடி ஆகியவை அனைத்தும் மின்சார நிழலின் உலகத்தையே திறக்கின்றன. மின்சார சிந்தனையில் உண்மை மற்றும் மாயை இடையிலான எல்லைகள் சிதைந்து விடுகின்றன. நிழல் உண்மையா அல்லது மின்சார நிழலா, எது இயற்கை எது செயற்கை என்பதை பற்றி கேள்விகள் எழும்புகின்றன. இக்கவிதைகள் அந்த கேள்விகளை நம்முள் கிளறுகின்றன. இந்த இரு கவிதைகளையும் ஒப்பிடும்போது ஈழத்து கவிஞர் ஏ. நஸ்புல்லா மற்றும் இந்திய தமிழ் கவிஞர் பொன்முகலி இருவரும் நிழல் என்பதனை வேறு வேறு தளங்களில் தொடுகிறார்கள். இருவரும் பின்னவீன உலகின் செயற்கை விளக்குகளையும் நினைவுகளின் டிஜிட்டல் நிழல்களையும் தங்கள் சொற்களில் ஒளியடிக்கிறார்கள். மின்சார நிழல் என்ற சொல்லாடல் இன்னும் வெளிப்படையாக அதிகமாக பயன்படுத்தப்படவில்லை எனினும் அது ஏற்கனவே சமகால பின்னவீன கவிதைகளில் நுழைந்துவிட்டது. கொன்றை நிழல், இரவு வாகனம் இரண்டுமே இயற்கை நிழலை செயற்கை வெளிச்சத்தின் வழியே மறுபரிணாமம் செய்யும் முயற்சிகள். இந்த உருவகங்கள் இன்றைய கவிதைகளில் மின்சார நிழல் எவ்வாறு உருவாகிறது என்பதற்கான தெளிவான சான்றுகள். மனிதர்கள் இயற்கையை விட்டு விலகிய போதும் நிழல் அவர்களை தொடர்ந்து வருகிறது. அது சூரியனாலோ நிலவினாலோ உருவாகும் நிழல் அல்ல. அது திரையின் ஒளி, ஹெட்லைட்டின் ஒளி, விளம்பர பதாகைகளின் ஒளி, பிக்சல் வெளிச்சம் உருவாகும் நிழல். அதுவே மின்சார நிழல். சமகால பின்னவீன கவிதைகளில் புதிய சின்னம். நிழல் என்பது தமிழ் கவிதைகளில் இயற்கையின் பக்க விளைவாக மட்டும் இருந்ததல்ல. அது மனிதரின் உள்ளுணர்வுகளையும் சமூக அனுபவங்களையும் பிரதிபலிக்கின்றது. பின்னவீன உலகில் நிழல் செயற்கை ஒளியின் தாக்கத்தில் மின்சார நிழல் எனும் புதிய வடிவத்தை அடைகிறது. சரக்கொன்றை மரத்தின் நிழல் கவிதையையும் இரவை வாகனமாக நினைத்து ஏறுகிறேன் கவிதையையும் மையமாக கொண்டு மின்சார நிழல் உருவகம் எவ்வாறு பின்னவீன கவிதை சிந்தனையில் வெளிப்படுகிறது என்பதனை ஆராய்கிறது. இயற்கை நிழலின் சின்னங்கள் டிஜிட்டல் உலகின் பிக்சல் நிழல்களுடன் எவ்வாறு கலக்கின்றன, மனித நினைவு, தனிமை எவ்வாறு டிஜிட்டல் சுவடுகளால் ஆக்கிரமிக்கப்படுகின்றன என்பதனையும் விவாதிக்கிறது. சங்க இலக்கியத்தில் நிழல் இயற்கையின் உடன்பிறப்பாக இருந்தது. நவீன வாழ்வில் நிழல் செயற்கை விளக்குகளின் கீழ் உருவாகிறது. மின்விளக்கு, டிஜிட்டல் திரை, ஹெட்லைட், விளம்பர பதாகை இவையெல்லாம் மனிதருக்கு புதிய நிழலை உருவாக்குகின்றன. இந்த நிழல் உடலின் பின்புலமல்ல, அது மனிதரை உளவு பார்க்கும், அவரது தரவுகளை பதிவு செய்யும், அவரது தனிமையையும் பின்தொடரும் ஒரு செயற்கை நிலை. இதுவே மின்சார நிழல் என்று குறிப்பிடப்படுகிறது. இரு கவிஞர்களின் படைப்புகளும் இந்த உருவகத்தை துல்லியமாக காட்டுகின்றன. ஒருவர் கொன்றை நிழலில் அழுத அனுபவத்தை நினைவாக்குகிறார், மற்றொருவர் இரவை வாகனமாக மாற்றி அதில் பயணிக்கிறார். இருவருமே நிழலை இயற்கை வெளிச்சத்தில் தொடங்கினாலும் அதை அவர்கள் செயற்கை உலகின் உருவமாக மாற்றுகின்றனர். பொன்முகலி கவிதையில் கொன்றை நிழல் இயற்கையின் சின்னமாக மாறுகிறது. கவிதை முன்னேறும் போது அந்த நிழல் நினைவின் சின்னமாக மாறுகிறது. நினைவுகளும் நரை கூடிவிட்டது என்ற வரி நிழல் காலத்தில் சிதையும் நினைவு என்பதனை உணர்த்துகிறது. ஏ. நஸ்புல்லாஹ்வின் கவிதை நேரடியாக மின்சார நிழலின் காட்சியை உருவாக்குகிறது. இரவை வாகனமாக மாற்றி ஏறுகிறேன் என்ற தொடக்கம் இரவு ஒரு செயற்கை வாகனமாக மாறுவதை சுட்டுகிறது. வாகனத்தின் சக்கரங்கள் நட்சத்திரங்களாகவும் ஹெட்லைட் நிலவாகவும் மாறுகின்றன. இயற்கை மற்றும் செயற்கை இங்கு கலந்து விடுகின்றன.
கவிதையில் இருட்டின் இருக்கையில் நினைவுகள் பயணிகளாய் அமர்ந்திருக்கின்றன என்று வரும் போது நினைவுகள் முகமற்ற பெயரற்ற பயணிகளாக தோன்றுகின்றன. இது டிஜிட்டல் உலகில் மனிதர்கள் அடையாளம் கொள்ளும் வதை இங்கு காட்டுகின்றது. முடிவில் நான் இறங்கும் தருணத்தில் இரவு என்னை நினைவில்லா பாதையில் தள்ளிவிடுகிறது என்ற வரிகள் டிஜிட்டல் வாழ்க்கையின் சிதைந்த அடையாளத்தை குறிக்கிறது. ஒவ்வொரு சொல்லிலும் மனிதர் தம்மையே அறியாத அந்நியராக மாறுகிறார்கள். இது மின்சார நிழலின் உச்சநிலை. இரு கவிதைகளிலும் மின்சார நிழல் வெளிப்படையாக சொல்லப்படவில்லை. ஆனால் அது சின்னமாக, உள்மொழியாக, மறைகுரலாக இருக்கிறது. பின்னவீன சிந்தனையில் உண்மை மற்றும் மாயை இடையிலான எல்லைகள் சிதைந்து விடுகின்றன. நிழல் இயற்கையா செயற்கையா, நினைவா தரவா, இதை தீர்மானிக்க இயலாத நிலையை இந்த கவிதைகள் திறக்கின்றன. மின்சார நிழல் என்பது சமகால பின்னவீன கவிதைகளில் புதிய உருவகமாக எழுந்து வருகிறது. பொன்முகலியின் கொன்றை நிழல் மற்றும் ஏ. நஸ்புல்லாஹ்வின் இரவு வாகனம் இரண்டுமே இயற்கை நிழலை செயற்கை உலகில் உருவகங்களோடு கலந்துவிடுகின்றன. மனிதர் இப்போது சூரியன், நிலவு தரும் நிழலில் மட்டுமல்லாமல் மொபைல் திரை, ஹெட்லைட், மின்விளக்கு, டிஜிட்டல் காட்சிகள் உருவாக்கும் நிழல்களிலும் வாழ்கின்றனர். அந்த நிழலே அவரை பின்தொடர்கிறது. அந்த நிழலே இயற்கையின் நிழலிலிருந்து அவரை அந்நியமாக்குகிறது. அதுவே மின்சார நிழல், சமகால தமிழ் பின்னவீன கவிதையின் புதிய அடையாளம். நன்றி.